தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் ஒரு பெரிய பெரிய பயங்கரமான ஆளை கூட ஒன்றும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு இது உண்மையான தகவல். ஆயிரத்தி இருபது கோடியே ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ரூபா எண்பதனாயிரம் ரூபா தொண்ணா தொண்ணாயிரம் ஐம்பதாயிரம் ரூபா நான் நான் சொல்லியிருக்கேன்.
எடுத்துட்டேன், ஓப்பன் ஆடியோ போயிட்டுருக்கு.
எப்போ இன்னொன்று இது இது போக இது போக இன்னொன்று முக்கியமான என்னன்னா, இதே கவர்மெண்ட்ல அமெரிக்கன் கவர்மெண்ட் கொடுத்துட்டாங்க ஒரு எண்ணிக்கையான தெய்வ விக்கிரகத்தை போன வருஷத்துக்கு மாசம் போன வருஷத்துக்கு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இருபத்தி மூணாம் தேதி கொடுக்குறாங்க.
விடு விடு, பரவாயில்ல மைக் என்னென்ன பண்ற?
கொடுக்கப்பட்ட சிலைகள் கொஞ்சம் ஆயிரத்துக்கு மேலே. அவைகள் எல்லாமே எங்க இருக்கு? வாஷிங்டன் டிசியில் இருக்கு, வெட்டியா இருக்கு. அதை கொண்டு வர வேணாமா? ரெண்டு மாசம் ஆயிடுச்சுல, அடிச்சு தூ விரட்ட வேணாமா? கிடைச்சிருச்சுடா. அதுல ஒரு நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு கிடைக்கும். நம்ம தம் தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தவைகள் வரும். இதெல்லாம் விரட்டி அடிச்சு வரணும். மொத்தத்தில் ஐடல் விங் சிஐடி கொஞ்சம் செத்த பூனையாக இருக்குது. அவங்க மேலே குறையெல்லாம் சொல்லலை, குறை சொல்லி இந்த தலையாக சீவ போகிறேன், ஒன்றும் இல்லை. வெளிச்சுக்கோ, தூங்காத, மொழி தெரியாத ஆளுகளை அங்கே போடக்கூடாது. திருப்பி ஒன்று பொன்மாணிக்கவேல் மொழி பிரச்சனையை கிளப்புகிறார். அதெல்லாம் வெட்டியானது. நான் மொழியை ஏன் சொல்கிறேன்னா, என்னையை கொண்டு போய் ராஜஸ்தானில் போட்டீங்க, வேலை பாட்டா நான் என்ன செய்வேன் ராஜஸ்தானில்? எனக்கு மொழி தெரியாது, அரகம் தெரிஞ்சால் கூட கொஞ்சமாக தான் தெரியும். உள்ள நெஞ்சுக்குள்ளே உள்ளே போய் பார்த்தோன்னா மனசுக்குள்ளே அந்த நாட்டுக்கு உழைப்பு உழைக்கக்கூடிய எண்ணங்கள் எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். காரணம் கல்ச்சரே வேறு. அவனுடைய ரேஸு வெள்ளை தோல், நான் கருத்தவன், அவன் வேற, நான் வேற, மீசை லொட்டு லொசுக்கு, தமிழ் மொழி கலாச்சாரம் எல்லாமே வேற. அதே இதில் நான் இங்கே இருந்தேன்னா முண்டி முடிச்சுக்கிட்டு வருவேன், எனக்கு உள் உந்தல் கிடைக்கும். இப்படி வரலாறு தெரியாத பண்பாடு, நம்ம தமிழ் பண்பாடு படி படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேணுமே இல்லை, அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது. உத்தரப்பிரதேசக்காரங்களை கொண்டாந்து இங்கே போட்டு பீகார்காரங்களை போய் போட்டிங்கன்னா என்ன செய்வாங்க அவங்க? யாரை போய் போடுறீங்க? பதிமூணு பேரை சுட்டுவிட்டான் தூத்துக்குடியில், அவரை கொண்டு அங்கே போட்டு டிஜிபியாக போட்டால் என்ன நடக்கும்? மதுரையில் இருக்க போகும்போது ஒரு ஹோட்டலுக்கு மட்டும் நாலே கால் லட்ச ரூபா பாக்கி, எதுக்கு? சில்லற ஓசி கறி சாப்பிட்டதுக்கு. இதெல்லாம் பச்சை பச்சையாக சொல்கிறேன்னு வெக்கத்தினுடைய உச்சக்கட்டம். நல்ல அதிகாரிகளை, உத்தமனை, மிகச்சிறந்த ஆளை, அவர் அவ அவ்வளோ நேர்மையான ஆளுகளை போட வேண்டிய டிபார்ட்மெண்ட் அனுப்பாங்க. உச்சக்கட்ட நேர்மையில் இருக்கணும். டீயை கூட ப ஒரு பத்து பைசா டீயை கூட இன்னொரு ஆள்கிட்ட இருந்து எடுக்கக்கூடாது. டீயில் தான் பச்சை தண்ணியை கூட ஒரு காலத்தில் நான் சொல்லியிருக்கேன், ஒரு எஸ்பி ரிட்டையர் ஆயிருக்கார் சப் இன்ஸ்பெக்டர், அவர் பேரை பச்சை தண்ணி மாணிக்கம்பாங்க. ஏன்னா எஸ்ஐலேருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் பச்சை தண்ணியோடு தான் வருவார். நல்ல அதிகாரி கெட்ட அதிகாரி பின்னாடி, ஆனால் பச்சை தண்ணி மாணிக்கம் பேர் எடுத்தவர். இது மாதிரி நிறைய பேர்லாம் இருக்கிறாங்க, வெளியே தெரியலை. ஆனால் லோ ப்ரொஃபைல் ஆஃபீஸரை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் செத்த பூனைன்னு சாவுக்கு ராக்கிம்பிக்கல அதுகளை கொண்டு போய் இங்கே ஹெட்டாக போடும்போது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு முக்கியமான வேலையை அவங்க பண்ணாமல் இருந்துக்கிட்டே இருக்கு. அது இப்போ என்னால் சொல்ல முடியாது, மெட்ராஸில் போய் தான் போய் சொல்ல போகிறேன். அந்த செய்யாத அந்த வேலையை இருந்துக்கிட்டு செத்த பூ அதெல்லாம் யார் ஏற்கிறா? சீஃப் மினிஸ்டர் யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க, மிஸ்டர் ஸ்டாலின் இருக்கிறாங்க, அவங்க தான் அவங்கள பிடிச்சி கேட்கணும். அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும். அதாவது அவரால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எத்தனை கோயில் இருக்குன்னு உங்களை நாங்கள் ப்ரெஸ்ஸை கேட்குறேன். கேட்டால் சத்தியமாக உங்களால் சொல்ல முடியாது.
கேள்வி கேட்டு உங்களை துன்பப்படுத்துகிறேன் நீங்கள் நினைக்காம, நீங்கள் ப்ரெஸ் இல்லையா? கோயில் எத்தனை கோயில் உங்களுக்கு தெரிய வேணாமா? அப்போ தெரியணும்னா அந்த கோயில் எத்தனை கோயில் உங்களுக்கு சொல்ல வேணாமா? சொன்னா தானே உங்களுக்கு தெரியும். எல்லாம் ரைட்ல ரைட் இன்ஃபர்மேஷனில் கேட்க முடியும். அப்போ முப்பத்தெட்டாயிரத்தி அறுநூத்தம்பத்தெட்டு கோயில் அவங்க கையில் வச்சிருக்காங்க. எடுத்துட்டு நான் ஆட்சி செய்வேன், ஆனால் ஒரு கோயிலில் கூட நான் வரமாட்டேன்னா உச்சக்கட்ட இம்மொராலிட்டி, அதர்மத்தினுடைய உச்சக்கட்டம். வரவே கூடாது, நீ வரவே வேண்டாம் எங்களுக்கு. You are we despise him. உங்களை நாங்கள் வெறுக்கிறோம், நீ வரவே வேண்டாம், யாரும் உள்ள வர வேண்டாம். ஆனால் கோயிலை கண்ட்ரோல் பண்றீங்களா? வராத ஒரு உதாரணத்துக்கு எல்லா கோயில்களையும் யார் உருவாக்குனா சேர சோழ பாண்டியர்களும் விஜயநகர பேரத்திலும் உண்டாக்கியிருக்காங்க. அவங்க தான் அந்த கோயிலுக்கு சொத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. யாராவது ஒரு மாடல் போய் ஒரு பைசா சொத்தை கொடுத்துருப்பீங்களா? இல்லை. இன்னைக்கு இந்த மாதம், இன்னைக்கு ஒன்றாம் தேதியா, டிசம்பர் மாதம் எவ்வளோ பணம் எடுத்திருக்காங்க கோயிலேருந்து சொல்லுங்கள் சார். ஒரு மாதத்துக்கு டிசம்பர் மாதம் எவ்வளோ சார் பணம் எடுத்துருக்கோம்? கோச்சிக்கிடாமல் சொல்லுங்கள் சார், மறந்துட்டீங்க. இந்த அடிக்கிறார் யாரோ ஒருத்தர் பிரஸ்காரர் அடிக்கிறார். இருபத்தெட்டு கோடியே நாற்பத்தொம்பது லட்ச ரூபா எடுத்துருக்கு. தெய்வ சத்தியம், கோயிலுக்கு ஏத்தாப்புல வச்சோம். எவ்வளோ? இருபத்தெட்டு கோடி. அநியாயம். நல்லா இருப்பீங்களா? இப்போ வார்த்தை வருமில்ல, எவ்வளோ பெரிய வார்த்தை வருது, எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறேன் நான். கொடூரமாக நல்லா இருப்பீங்களா? ஒரு கோடி அடியா, ஒரு கோடி ஒரு நாளைக்கு மூணு லட்ச ரூபா. இருபத்தெட்டு கோடியே நாற்பத்தொம்பது லட்ச ரூபா யார்கிட்ட இருந்து எடுக்கிறீங்க? எங்கேருந்து எடுக்கிறீங்க? பொதுமக்களுக்கு தெரியலையே. பின்னாடி இருக்கிறவங்க தெரியல, இவருக்கு தெரியல, அவருக்கு தெரியல, ஒரு ஆளுக்கும் தெரியல. டிவியை மட்டும் பார்க்குறாங்க. இதை இது கொண்டு போகிறதா உங்களுடைய கடமை. தயவு செய்து கொண்டு போங்க. இருபத்தெட்டு லட்சத்தி நாற்பத்தொம்பது ஒரு மாசத்துல கோயில் ஃபண்டுலேருந்து எடுத்து கோயில் நிர்வாகம் கணக்காட்டுறாங்க. ஆனால் நிர்வாகத்தை ஓட்டுறாங்க, டிபார்ட்மெண்ட்டை ஓட்டுறதுக்கு அவங்களுக்கு அப்படின்னா ஜேசியோட புள்ள படிக்கிறது, மே துணிமணி உள் துணிமணி வாங்குறது, வாடகை கொடுக்கறது, சினிமாவுக்கு போகிறது, நகை வாங்குறது, எல்லாமே இறைவனுடைய பணம். ஆனால் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படி கிடையாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க மக்கள் வரி பணத்தில் சொல்கிறாங்க. இவங்க மக்கள் வரி பணம் கிடையவே கிடையாது. இதை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். பல இடங்களில் நான் லிஃப்ட்டில் இறங்க போகும்போது டாக்டர்ஸ் நாலு பேர் ஃபேமிலியை பார்க்குறேன், சார் உங்களுக்கு இந்த கேள்வியை கேட்குறேன், திருப்பி திருப்பி மக்கள் வரி பணம்ன்றாங்க. ஹைலி எஜுகேட்டட் பீப்புள், சீரியஸான பீப்புள், ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கேட்க அவன் அவங்க என்ன சொல்கிறாங்க, மக்கள் வரி பணம் தவறாக செய்கிறாங்க. அதை கொஞ்சம் மாற்றுறது நீங்கள் தான் கொண்டு போய் கிடையாது. இந்த பணம் அவங்களுடைய பணம் இல்லை, கோயிலோட பணம். இன்னொரு என்ன செய்கிற, உண்டியலில் நாங்கள் போ உங்கள் உண்டியலில் போகிறது சுண்டக்கா பணம் நீங்கள் போடுறதெல்லாம் கோடிக்கணக்கில். நான் சொல்கிறது அந்த எம்டி சொன்னாலே அந்த வாடகை எடுக்கிறது, வேக்கன் கிரவுண்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறு கிரவுண்டு வேக்கன், அதில் வரக்கூடிய வாடகை கழிவு இருக்குல்ல, வராதது வராதுன்னு என்ன சொல்லி சொல்ல அரியரை தமிழில் சொல்லுவாங்களா சார்? வ தமிழில் என்ன சார் பாக்கி, வாடகை பாக்கி இருக்குல்ல, லீஸ் பாக்கி, அதை இவங்க நிறைய நடவடிக்கை எடுத்தேன்னு சொல்லி மிஸ்டர் ஸ்டாலின் கூட பயங்கரமாக செஞ்சிருக்காருன்னு கதையெல்லாம் விட்டார் இல்லையா? அப்போது அதோட விலை எவ்வளோனா எட்டு மாதத்தில் அரியர் வந்தது மட்டும் நூற்றம்பத்தொம்போது நூற்றி ஐம்பத்தோரு கோடி. எட்டு அவங்க சொல்கிற அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. அப்போ எனக்கு தெரியாமல் இங்கிலீஷில் கையெழுத்து போட்டான்னு சொல்ல முடியுமா? மினிஸ்டரே சொல்ல முடியாது. இப்போ மொத்தம் எவ்வளோ ரூபா? நூற்றம்பத்தோரு கோடி ரூபா போன மாதம் எட்டே மாதத்தில் வருமானம் அரியரில், லேண்டில், வேக்கன் சைட்டில், அப்புறம் பில்டிங், அப்புறம் நில சொத்து நாலு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம், அதில் நூற்றி முப்பத்தஞ்சாயிரம், ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு அதை காணாம்.
Sir உள்ளே எல்லாம் போட்டு இப்போ முன்னாடி மாதிரி நான் வேலை பார்த்தோன்னு உள்ளே போட்டிங்கன்னா என்டையர் எஸ் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்ஸ் எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சுடுவேன்.
சரி sir, okay, thank you.
எனக்கு மட்டும் ஏதாவது ஆண்டவன் ஒரு ஆ எடுத்துக்க மாட்டேன், சத்தியமாக எடுக்க மாட்டேன். உள் உணர்வுகளை சொல்கிறேன் நான். அவ்வளோ அட்டூழியங்கள் நடந்து எதை எடுத்தாலும் நாங்கள் தான் பண்ணுறோம். நாங்கள் நீ ஒரு கூலிக்காரங்கிறத முதல் சொல்லிட்டு சொல்லு. கூலிக்காரனை யார்? கூலி யார்கிட்ட வாங்குறிய? இறைவன்ட்ட வாங்குறீங்க. ஈஸ்வரன் ஃபண்டில் கூலி வாங்குற ஆளு தான். எக்ஸப்ட் சீப் மினிஸ்டர், சீப் மினிஸ்டருக்கு பப்ளிக் மணியில் வருது ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. பட் வேற the minister அவங்கலேருந்து அவருடைய பிஏ ரெண்டு பிஏ சார், ரெண்டு கமிஷனர் உள்ளே வச்சிருக்காங்க சார். ஒரு ஆளுக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளம். என்ன அநியாயம் சார்? வத்தரே இல்லை. அப்படிலாம் கூத்தடிக்காது. இந்த டிபார்ட்மெண்ட்டில் அவங்க கேட்க ஆள் இல்லைங்களால சர்வாதிகாரியாக செயல்படுறாங்க. அப்புறம் விளம்பரத்துக்கு வர்றேன், விளம்பரம் வந்துட்டு நான் எலெக்ஷனில் நிற்க போகிறேன், மண்டையில் மூளை வேணாமா? விளம்பரத்துக்கு நான் நான் இப்போ இதை போய் சொல்கிறேன் உங்களுக்கு, நேராக போய் மூஞ்சியை ஒரு டக்கு டக்குன்னு போட்டு அது மறப்பீங்களா இல்லையா? ஒன்று இருக்கு இல்லையா, அதை மறைச்சிருங்க. வாயில் பேசுகிறத மட்டும் நீங்கள் கொண்டு போங்க. ஒரு விளக்க மாதிரி எனக்கு வேணாம். மீசை மண்ணாங்கட்டி எல்லாத்தையும் அழைச்சிருக்கேன், அதோட அடிச்சு இதுக்கு கீழே வச்சு வாய்ஸை மட்டும் வெளியில் பொதுமக்களுக்கு போய் சேருங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், விளம்பரத்துக்கும் ஒரு மண்ணாங்கட்டிக்கும் நான் அடிமை கிடையவே கிடையாது, தெரியாது எனக்கு. Rest of my life I work for the temple. கோயிலுக்கு ஓட்டுறேன். அதுக்கடுத்து தெய்வ விக்கிரகம் வெளிநாட்டிலேருந்து வரணும், அது போல அர்ச்சகருக்கு வேலை பார்ப்போம். அர்ச்சகரை ஏன் அப்படின்னா உடனே நீங்கள் ஒரே ஆளுகள்லாம் சொல்லாங்க, நான் வேற ஆள், கருப்பு தோல் எனக்கு. என்ன காரணம்னா இதை சிஸ்டமேட்டிக்காக பண்ணி இருபத்தாறாயிரம் கோயிலில் அர்ச்சகர் இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்குறதுக்காக இந்த மாடல்ஸ், இந்த யூஸ்லெஸ் மாடல்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் நிறைய பேச வேண்டிய இருக்குது. இதனுடைய விளைவு என்னன்னா அவங்களாம் வெளியே போயிட்டாங்கன்னா சூற ஆடப்படும் கோயில். இருபத்தாறாயிரம் கோயில் சார், அர்ச்சகர் இருக்க மாட்டாங்க. எக்ஸாக்ட்லி ஃபிஃப்டீன் இயர்ஸில் இருக்க மாட்டே மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா அநியாயமான இது. நாற்பத்தோராயிரம் ரூபா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கோயிலுக்கே வரமாட்டாங்க. உண்டியலை எண்றதுக்கு மட்டும் வீடியோ எடுப்பாங்க, செலவு பண்ணுறதை வீடியோ எடுக்க காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு நாற்பத்தோராயிரம் ரூபா, அறுபதாயிரம் ரூபா, எண்பதாயிரம் ரூபா சம்பளம் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸருக்கு. ஆனால் ஆறு விடிய ஏ டு இசட் பண்ணக்கூடிய அர்ச்சகர்களுக்கு எவ்வளோ சேலரினா மிகப்பெரிய முக்கியமான ஒரு கோயிலில் போகிறேன், கோயில் பேரை சொன்னால் அந்த அர்ச்சகரை பிடிப்பாங்க, நாலாயிரத்தி ஐநூறுரூவான்றாங்க. ஒரு ஆளோட உடம்பு வந்து கேள்விக்குறி மாதிரி இருக்குது. கேள்விக்குறின்னா இன்றைக்கும் நான் செத்து போயிடுவேன் போய் சொன்னேன்னா இறைவனுக்கு முன்னாடி. உண்மையிலே கோயிலுக்கு எடை எவ்வளோன்னா இருபத்தி ஏழு கிலோ அவருக்கு. நான் இப்போ எடையை பார்த்துட்டேன். அவர் நாற்பத்தி ஏழு வருஷமாக வேலை பார்க்குறாரு. அவருக்கு ஒரு நாளைக்கு இரநூறுவா சம்பளம். கல்யாணம் ஆகலை, அக்காவுக்கும் கல்யாணம் ஆகலை, ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்கன்னா ஆமாம் சார் மேலே போயிட வேண்டியதான், எங்களுக்கு வேறு எதுவுமே இல்லைன்றாங்க. பழைய வீடுகளில் தங்கி வாழ்கிறாங்க. இவங்கெல்லாம் ஸ்தானிகர்கள். அர்ச்சகர்களுக்கு இவ்வளோ பெரிய சம்பளம். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு அர்ச்சகருக்கெல்லாம் கடலங்குடியில் எவ்வளோ சம்பளம்னு சொல்லி இல்லை கேட்குறேன், அறுபது ரூபான்னாரு. எவ்வளோ அறுபது ரூபான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? அப்புறம் அந்த அம்மா ஓசி சாப்பாடு போடுது ரைஸு, அதை வச்சு நான் மூவாயிரம் பதினெட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவாவில் ஓட்டுறீங்களோ அப்படின்னு. சார் ஐயா மன்னிக்கணும், ஒரு நாளைக்கு அறுபது ரூபா இல்லை, மாதத்துக்கு அறுபது ரூபா அப்படின்னாரு. தெய்வ சத்தியம். கடலங்குடி, அவருடைய பேர் கண்ணன். நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க அவரை. மா நான் சொல்லிவிட்டேன் பாவம். அஞ்சாறு வருஷம் ஆச்சு சார், அது போயிடுச்சு. அதுக்கடுத்து திருப்பி வண்டியில் ஏறி எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கேட்குற எவ்வளோன்னு நாற்பத்தோராயிரம் ரூபா. அப்போ வார்த்தை விட்டேன், ஏ குலகாரா உங்களுக்கு இவ்வளோ, உங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் மூணு ஏசி மிஷின், இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். அப்போ ஆத்தா பணமாக இருக்க நீங்கள் அதெல்லாம் கேட்கலாம், இதெல்லாம் கேட்கலாம், நீங்களாம் கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். அப்போ ஆத்தாங்கிறது கௌரவமாக தமிழ் மதுரையில் பாரம்பரியமாக நாங்கள் ஆத்தாள் தான் சொல்லுவோம். அதெல்லாம் நீங்கள் தப்பாலாம் எடுக்க முடியாது. தாராளமாக கேளுங்க. அப்பன் ஆத்தா தஞ்சாவூரில் பண்ணால் ஆயி அப்பன் அப்படிம்பாங்க. அது கலாச்சாரம். நம்ம நம்ம விட்டு இன்றைக்கி இங்கிலீஷில் அம்மா கிம்மான்னு கிட்ட கிடக்குறோம், அது இருக்கட்டும். இப்போது நீங்கள் இதெல்லாம் கேள்வி கேளுங்க. இவ்வளோ பணம் எங்கேருந்து வருது? இவ்வளோ எவ நான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஏற்றுக்கிறீங்களா சார் கருத்தை? அதனால் நீங்கள் எல்லாம் கேள்வி கேளுங்க. அவங்க எந்த இவ்வளோ பணம் எங்கேருந்து வருது? சும்மா இல்லை. இந்த பணம் எல்லாமே தெய்வத்தினுடைய பணங்கள். அதில் ஒரு கோடி எடுத்துக்கிடுங்க. எவ்வளோ கோடி? ஒரு கோடி நீங்கள் எடுத்துக்கிடுங்க. ஒரு கோடிங்கிறது ஒரு மாதத்துக்கு ஒரு கோடி பெரிய பணம் இல்லை சார். சார் ஒரு கோடி ஒரு லட்சத்து நான் என்னதான் வரலாறே கிடையாது சார், பார்த்தது இல்லை கண்ணில். சம்பளம் வரும், பல வரும், வீட்டில் எடுத்து செலவழிப்பாங்க. ஆனால் ஒரு கோடி ரூபா ஒரு மாதத்துக்கு எடுத்துங்க. இருபத்தேழு கோடி ரூபாய் திருப்பி கொடுத்துட்டா
ஐயா எப்படிங்க ஐயா குறைக்க முடியும்? இருபத்தெட்டு கோடி கொடுத்துருக்குறாங்க, ஒரு கோடி எடுத்துக்க சொல்கிறீங்க, எப்படி குறைப்பாங்க?
எப்படி அவங்க குறைப்பாங்களா? குறைக்கிறது உங்களுடைய பொறுப்பு. ஓட்ட குறைக்கலையா ஓட்ட தூக்கி வெளியேறீங்க. இப்போ ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதை தூக்கி வெளியேறுவேன்னு சொல்லி ஒரு பாலிட்டிஷியன் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அப்போது என்னுடைய குறிக்கோள் என்ன சார்? உடனே நாங்கள் பிஜேபியில் சேர்ந்துட்டாரு ஐயா, வந்து என்ன என்னமோ என்ன செக்ரட்டரி ஆக போகிறாரு, இவர் மினிஸ்டர் ஆக போகிறாரு, கவுன்சிலர் ஆக போகிறாரு, கவுன்சிலருடைய பிஏ ஆக போகிறாரு, மினிஸ்டரோட பிஏவா இதில் போக போகிறார். இப்படிலாம் கேவலமான இதில் முட்டாள்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், அடிமட்ட முட்டாள்கள். நான் அந்த எந்த காலத்துலையும் போக மாட்டேன். என்னை காலில் புடின்னு சொல்லிட்டேன்னா உங்களுக்கு காலில் பிடிங்க. ஒரே உழைப்பு இங்கே தான், மப்பர் கீழே ஒரு வரைக்கும் கோயிலுக்காக. அதில் மாற்று கருத்து இருக்காது. நீங்கள் எப்போ வேணாலும் பிடிச்சிக்கிறலாம். அந்த கணக்கில் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பணத்தை திருப்பி வர முடியலை அப்படின்னு சொன்னால் யார் கோயிலை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிறா? அந்த பார்ட்டிக்கு கண்டிப்பாக அவர் பொய் கூட சொல்லலாம், அரசியல்வாதியான பேரை மாற்றிக்கிடலாம். ஆனால் ஓப்பன் பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் சொல்கிற அளவுக்கு ஒரு கட்ஸ், ஒரு ஸ்பைனில் ஒரு துணிவு இருக்கிறதுனால நம்ம அவர்களை ஏற்றுக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன்.
Thank you sir.
Okay.
Thank.